நாம் தமிழர் கட்சி 2010 துவங்கப்பட்டு இதுவரைக்கும் நாங்க வந்து நிக்கிறோம். போராடி போராடி மக்களுக்காக எங்கே யாருக்கு என்ன பிரச்சனை என்றாலும் முதல் குரலாக ஒலிப்பது நாம் தமிழர் கட்சியினுடைய குரலும் அண்ணன் சீமான் அவர்களுடைய குரலும். எங்கே யாருக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, இன்னைக்கு பாருங்க, விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை, உடனடியாக போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். 27ஆம் தேதி திருவாரூர்ல விவசாயிகளுடைய நெற்பயிர்களை பாதுகாப்பதற்காக நாம் தமிழர் கட்சி போராட்டம் அண்ணன் சீமான் தலைமையில. ஆனா நாங்களும் மாற்று, நாங்க மாற்றல்ல முதன்மை சக்தி, உங்க விஜய் நான் வாரேன், தமிழ்நாட்டை மாற்ற போறேன் அப்படின்னு சினிமால இருந்து வந்த அந்த கூத்தாடி விஜய் எங்க போயிட்டாரு? நீங்க பாருங்க, ஒரு கட்சி, அந்த கட்சி மாற்றத்திற்காக வருது, மாற்றத்திற்காக நாங்க வர்றோம், 26 ஆட்சியை பிடிக்க போறோம், எம்ஜிஆர் ஆட்சியை கொடுக்க போறோம், இப்படி எல்லாம் பேசக்கூடிய ஒரு கட்சி இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றுல நீங்க எத்தனையோ கட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. கட்சியில யாராவது ஒரு நபர் தலைமறைவா இருப்பாங்க, ஏதோ ஒரு வழக்குக்காகவோ வேற எதுக்காகவோ. ஆனால் ஒரு கட்சி தமிழ்நாட்டுல ஒரு மாத காலமாக ஒரு கட்சியே தலைமறைவா இருக்குதுன்னா அது இந்த தற்கொலை கழகம் தவெக தான். ஒரு காலத்துல எல்லாம் அரசியலுக்கு வருவதற்கு, மக்கள் பணி செய்வதற்கென்று அடிப்படையான தகுதி என்ன தெரியுமா? போராடி இருக்கணும், சிறை சென்று இருக்கணும், வழக்கு வாங்கி இருக்கணும், இப்படி பல தகுதிகள் இருக்கு. ஆனா இந்த தற்கொலைகள் வச்சிருக்கக்கூடிய தகுதி என்ன தெரியுமா? ஹன்சிகா மோத்வானியோட ஒரு படம், நயன்தாராவோட ஒரு படம், நமிதாவோட ஒரு படம், இப்படி. அப்ப சினிமா நடிகைகளோடு 4 டான்ஸ் ஆடி போட்டு, 2 பஞ்சு டைலாக் பேசி போட்டு, ஒரு 4 படத்தை பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் கொடுத்து போட்டு நான் தமிழ்நாட்டை மாத்த போறேன். இதுல என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? அவர் 200 கோடி ரூபாய் பிசினஸ் விட்டு வந்திருக்கிறாரு, எவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணிருக்கிறாரு. அட தற்கொலைகளா, விஜய் என்கிற நபர் 200 கோடி ரூபாய் பிசினஸை விட்டுட்டு வரல, 2000 கோடி ரூபாயை தான் வங்கி கணக்கில் சம்பாதித்து வைத்து விட்டு வந்திருக்கிறார். அறிவார்ந்த பெருமக்களே, அதுதான் ரொம்ப முக்கியம். சரி, 200 கோடி ரூபாய் 200 கோடி ரூபான்னு சொல்றல, இந்த 200 கோடி ரூபாய் எப்படா படத்துக்கு வந்துச்சு நீ சொல்லு? 100 ரூபாய்க்கு டிக்கெட் வித்து 150 ரூபாய்க்கு அரசாங்க கட்டணம் வச்சிருக்குல்ல, இந்த கட்டணத்தை ஒழுங்காக வாங்கிதான் பிளாக்ல டிக்கெட் விற்காம நான் உரிய கட்டணத்தை வாங்கி இந்த பணத்தை சம்பாதிச்சியா? 150 ரூபா டிக்கெட் 1500 ரூபாய்க்கு வித்தியா இல்லையா பிளாக்ல? நீ ரசிகர் மன்ற ஷோ என்று முதல் நாள் முதல் காட்சி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ என்று 150 ரூபாய்க்கு அரசாங்கம் கட்டணம் வச்சிருக்குது, இது 1500 ரூபாய்க்கு வித்தியா இல்லையா? அப்ப அதுல வந்த காசு, ஒரு டிக்கெட்டை 10 டிக்கெட் விலைக்கு வித்து வந்த காசு.
அதுல சம்பாதிச்ச நீங்க சிந்திச்சு பாருங்க, 200 கோடி ரூபா பிசினஸை விட்டுட்டு வர்றாராம் விஜய். சினிமான்றது விஜய்க்கு 200 கோடி ரூபா பிசினஸ். ஒருவேளை அரசியல்ல வந்தால், அரசியல் ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் இது லட்சம் கோடி ரூபா பிசினஸ்ரா. அதை பார்த்து வர்றான். அதை சிந்திச்சு பார்க்கணும் நீங்க. அப்ப என்ன இவனுக்கு மூலதனம்? சினிமா நடிச்சாச்சு, இன்னைக்கு தமிழ்நாட்டுல டாப் ஹீரோ நாம தான். நாம வந்துட்டோம்னா மக்கள் கிட்ட அனுதாபம் ஏற்படும். திமுக மேல அதிருப்தியில் இருக்கிறாங்க, அதிமுக மேல அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதனால நம்ம கட்சி ஆரம்பிச்ச உடனே நம்ம ஆட்சியில பங்கு தரோம், அதிகாரத்துல பங்கு தரோம்னு சொன்னா மக்கள் எல்லாம் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க. நம்ம முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்துட்டோம்னா அடுத்து எல்லாம் நமக்கு தான் அப்படின்னு வெற்று கனவுல வந்தார் விஜய். ஆனா என்னாச்சு? அரசியல்ன்றது என்ன? வசனம் பேசுறதா? ஸ்கிரிப்ட் கொடுத்து நடிக்கிறதா? டைரக்டர் சொல்ற மாதிரி இங்க கட் பண்ணு, இங்க நட, இதுவா அரசியல்? அரசியல் என்பது அடிப்படை புரிதல் இருக்கணும், மக்களுடைய வழி தெரியணும். ஒரு லிட்டர் பால் பாக்கெட்டுடைய விலை என்னன்னு தெரியணும், ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை என்னன்னு தெரியணும், ஒரு கிலோ அரிசியினுடைய விலை என்னன்னு தெரியணும், சாமானிய மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்றது தெரியணும். இதெல்லாம் யாருக்கு தெரியும்? கீழ இருந்து எவன் வர்றானோ, மக்கள் வழியப்பட்டு கஷ்டத்தை அனுபவித்து எவன் வர்றானோ அவனுக்கு தாண்டா இந்த வழி தெரியும். சினிமா கூத்தாடிகளுக்கு தெரியாது. 200 கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்குறவனுக்கு தெரியாது என்றால் இவர்களை நம்பியா மாற்று? கரூர்ல ஒரு சம்பவம்ங்க, துயர சம்பவம். 41 பேர், தமிழ்நாடு இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு சம்பவம், துயர சம்பவம் நடந்து போச்சு. ஒரு கூட்டம் நடத்துற, உன்னைய பாக்குறதுக்கு கூடுறான், அதுல 41 பேர் இறந்து போயிட்டான். என்னங்க செய்யணும்? மருத்துவமனைக்கு போகணும், பாதிக்கப்பட்டவங்களை ஆறுதல் சொல்லணும், அவர்களுக்கு தேவையான இறுதி சடங்குகளுக்கு தேவையான வேலைகளை செய்யணும், இறந்த அந்த குடும்பத்திற்கு என்னென்ன நிதி உதவி மற்ற உதவிகள் செய்ய முடியுமோ இதை செய்யணும். இதைத்தானே செஞ்சிருக்கணும். 27ஆம் தேதி செப்டம்பர், ஒரு மாசம் ஆகுது. அப்போ ஒரு மாதத்திற்கு முன்பாக இந்த சம்பவம் நடந்து போச்சு. செப்டம்பர் 27ஆம் தேதி கட்சியில கீழ்மட்டத்திலிருந்து அந்த பகுதி செயலாளர், தொகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், அந்த மண்டல செயலாளர், கட்சியினுடைய அத்தனை அணிகளுடைய பொறுப்பாளர்கள், மருத்துவ அணி, வழக்கறிஞர் அணி, அத்தனை பேரும் கரூரை விட்டு ஓடிட்டாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு. இப்படி ஒரு கட்சியை கேள்விப்பட்டதுண்டா? இப்ப இந்த கூட்டம் நடத்துறோம், ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? நாம் தமிழர் கட்சி. பேசிக்கிட்டு இருக்க நான், இந்த பகுதியினுடைய மாவட்டம் எல்லாரும் தான் பொறுப்பு. அப்ப ஒரு கட்சி கூட்டம் நடத்துகிறது என்றால் அந்த கட்சியினுடைய கூட்டத்தில் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த கட்சி தான் பொறுப்பு. அப்படித்தானே விஜய்க்கும்? அப்ப நீ என்ன பண்ண? அங்கிருந்து ஓடிட்ட கட்சியை விட்டு, கரூரை விட்டு.
கரூரை விட்டு ஓடி 2 நாள் வீட்டுல தலைமறைவா இருந்து அங்க பிஆர் டீமை வச்சு ஸ்கிரிப்ட் எழுதி 3வது நாள் ஒரு வீடியோவை போட்டு அந்த வீடியோல பஞ்சு டைலாக பேசி, நீங்க பாருங்க, மனசாட்சி உள்ள ஒரு நபரா இருந்திருந்தாருன்னா, நம்ம வீட்டுல ஒரு துயரம் நடக்குதுங்க, என்னுடைய பர்சனல் லாஸ்ன்னு விஜய் சொல்றாரு, என் வீட்டுல ஏற்பட்ட இழப்பு மாதிரி இது, 41 பேருடைய இழப்பு அப்படின்றாரு. 41 பேர், அதுல குழந்தைகள் உண்டு, கர்ப்பிணிகள் உண்டு, பெண்கள் உண்டு, வயதான நபர்கள் உண்டு, எல்லோரும் உண்டு. இப்படி 41 உயிர் போயிருக்குது. நம்ம குடும்பத்துல இவ்வளவு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருந்தா நம்ம இப்படி 2 நாள் அமைதியா இருப்போமா? ஒரு மாசம் அமைதியா இருப்போமா? பஞ்சு டைலாக் பேசுவோமா? உன் கட்சிக்காரன் 41 பேர் பொதுமக்கள் உட்பட இறந்து போயிருக்கிறான். அவன் கிட்ட இதுக்கு நான் பொறுப்பே இருக்கிறேன், நான் இதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன், நான் இதுக்கு மன்னிப்பு கோர்றேன்னு ஒரு மன்னிப்பை, ஒரு வருத்தத்தை, ஒரு பொறுப்பை தெரிவிக்காத ஒரு நபர் ஒரு தலைவனாக அல்ல, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவனாக அல்ல, மனிதனாக இருப்பதற்கே அருகதையற்றவன். அப்படிப்பட்ட நபர் தான் விஜய். எதுக்கு உனக்கு ஓட்டு போடணும்? என்ன கொள்கையை வச்சிருக்கிற? என்ன கருத்தை வச்சிருக்கிற? சிரிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட நான் பேச ஆரம்பிச்சு 50 நிமிஷம் ஆயிடுச்சு. என்கிட்ட ஸ்கிரிப்ட் இல்ல, கையில பார்த்து பேசுறதுக்கு பேப்பர் இல்ல. கல்வியை பேசுற, மருத்துவத்தை பேசுற, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பேசுறோம், இந்த மண்ணு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுறோம், இதை நாங்க எப்படி தீர்ப்போம்னு சொல்றோம். இப்படி அரசியல் என்பது மண்டையிலிருந்து சுய புத்தியிலிருந்து வரணும். ஆனா பேசுறது 10 நிமிஷம், 8 நிமிஷம், 7 நிமிஷம், அதுக்கு 10 பக்கம் A4 சைஸ்ல பேப்பர். இதுல மதுரையிலங்க, மதுரையில அந்த மாநாட்டில் பேசும்போது மதுரை மத்தி, மதுரை கிழக்கு, மதுரை தெற்கு, மதுரை மேற்கு, இந்த தொகுதியில எல்லாம் நான் தான் போட்டிடுறேன்னு சொல்றாரு. 234 தொகுதியில நான் தான் போட்டிடுறேன்னு. இப்படி சொல்லக்கூடிய நபர் அந்த பேப்பர்ல விஜய், உங்கள் வேட்பாளர் விஜய், விஜய், விஜய்னு பேர் எழுதி வச்சிருக்கிறாரு. எனக்கு ஒண்ணும் புரியல. சரி, மற்ற விஷயத்தை நீ பார்த்து பேசுற, சரி, பொருளாதாரத்தையோ கல்வியையோ வேலை வாய்ப்பையோ மருத்துவத்தையோ பார்த்து பேசுறேன்னா சரி, ஒருத்தன் தான் சொந்த பேரை பார்த்து படிக்கிற எவனையாவது நீங்க பார்த்திருப்பீங்களா? இப்படிப்பட்ட தற்கொலைகள் கிட்ட எல்லாமா நாட்டை கொடுக்கிறது? தலைவன் முதல் தொண்டன் வரை அத்துணை பேரும் தற்கொலை. இப்படி எங்காவது பார்த்தது உண்டா? எங்கட கூட கேட்டாங்க, எங்க எல்லா அரசியல் கட்சிகளையும் சில பேர் இப்படி தானங்க இருப்பாங்க, சத்தியமா இருப்பாங்க. எல்லா அரசியல் கட்சிகளையும் ஆர்வ கோளாறுகள், தற்குறிகள் ஒரு 1% பேர், 2% பேர் இருப்பான். ஆனா இந்த கட்சியில 1% 2% பேரை தவிர்த்து 99% பேர் தற்குறியா இருக்கான். அதான் பெரிய வித்தியாசம், பெரிய வியப்பு. என்ன மனநிலையில இருக்கான் இவன்? சாதாரண ஒரு மனுஷனுக்கான ஆறு அறிவு கொண்ட ஒரு மனுஷனுக்கான மனநிலை இந்த தாவேக்காரங்கிட்ட இருக்கா?
மற்றவனுக்கெல்லாம் மூளை தலையில இருக்கும், ஆனா தாவேகாக்காரன் எடுத்து பாருங்க, அவனுக்கு மூளை வந்து முதுகுல தான் இருக்கும். இப்படிதான் பார்த்துப்பான். மூளை இருக்கான்னு அவனுக்கு அவனே பார்த்துக்கிறோம். அப்படிதான் இருக்கிற பேச்சுக்கள். ஒரு கூட்டம் நடக்குது, இப்ப பாருங்க எவ்வளவு நேர்த்தியா நடக்குது, ஒழுங்கு அழகா உட்காந்து கேட்கறீங்க, அழகா செவி மடுக்கிறீங்க. கூட்டம் முடிஞ்ச அடுத்த அரை மணி நேரத்துல பாருங்க, எங்க கூட்டம் நடந்ததுக்கான எந்த ஒரு தடையும் இருக்காது. இந்த இடம் எப்படி சுத்தமாக இருந்துச்சோ அதே மாதிரி அதை விட சுத்தப்படுத்தி கொடுத்துட்டு போயிடுவாங்க என் கட்சி உறவுகள். நடக்கும். களப்பணி செய்தது அப்படி, சுற்றுச்சூழல் பாசறை அவ்வளவு சிறப்பாக வேலை செய்வாங்க. இதே இந்த இடத்துல தவெக கூட்டம் நடக்குதுன்னு ஒரு வாதத்துக்கு வைங்க, இந்த போஸ்ட் கம்பி மேல 4 பேர் நிற்பான், அந்த கடைக்கு மேல 4 பேர் நிற்பான், இந்த அரவிந்த் ஸ்வீட்டு, அப்புறம் என்ன அந்த ரேடியன்ஸ் சலூனு, ஜோதி ஸ்டூடியோ எல்லாம் போர்டு பறந்திருக்கும், அங்கிருந்து கீழே விழுந்திருக்கும். இந்த மரத்துல 4 பேர் ஏந்திருப்பான், டிவி கேனு கத்துவான், இந்த மேடையில நான் நிக்கிற மாதிரி புசியா இருந்துட்டு ஏ மரத்துல ஏறுற, மரத்துல இறங்கு, போஸ்ட் கம்பி விட்டு இறங்கு, இப்படி கத்திக்கிட்டு இருப்பான். அப்ப சுய ஒழுக்கம் இல்லாத தற்குறிகளை கொண்ட ஒரு கூடாரம் இந்த கட்சி. அப்ப இவர்களை நம்பியா ஓட்டு போடுறது? ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு தற்கொலை கும்பல் வந்துச்சு. அது தற்கொலையிலே கொஞ்சம் லைட் வெர்சன், யாரு? மக்கள் நீதி மையம்னு. அதுக்கும் எந்த கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதே மாதிரி சினிமா நடிகர், பின்னாடி சில பண முதலைகள், அவருக்கு பின்னாடி சில இந்த மீடியாஸ் எல்லாம் நடிகருக்கு பயலுக்கு பின்னாடி இப்படி போயிட்டு இருந்தாங்க. கமலஹாசன் அதே மாற்றம்னு வந்தாரு, டிவி எல்லாம் உடைச்சாரு, வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்ட போறேன்னாரு, அறிவாலயத்துக்கு நான் முடிவுரை எழுத போறேன்னாரு. கடைசியில் என்னாச்சு? 2 தேர்தலை தாக்கு பிடிக்க முடியவில்லை. அறிவார்ந்த பெருமக்களே, எந்த திமுகவிற்கு மாற்றுன்னு வந்தாரோ, எந்த வாரிசு அரசியலை நான் முடிவுக்கு கொண்டு வர போறேன்னு வந்தாரோ, எந்த வாரிசு அரசியல் கட்சிக்கு எதிராக டிவி எல்லாம் போட்டு உடைச்சாரோ, அதே கட்சி கிட்டேயே, திமுக கிட்டேயே ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக இன்னைக்கு கட்சியை கொண்டு போய் அடமானம் வச்சிட்டார். நாம அப்பயே சொன்னோம், சினிமா கூத்தாடி அவன் நடிகண்டா, அவன் ஹீரோயிசத்தை காட்டிட்டு வர்றான்டா, அவனுக்கு அரசியல் தெரியாது, சமூகம் தெரியாது, பொருளாதாரம் தெரியாது, கல்வி வேலைவாய்ப்பு மக்களுடைய வழி தெரியாது, ஒன்னும் தெரியாது, இவனை நம்பி ஓட்டு போட்டு நாசமா போகாதீங்கடான்னு சொன்னோம். இந்த கட்சி இன்னைக்கு மையம் மையமா போச்சு. இப்ப அதே மாதிரி இந்த தவெக வந்திருக்குது. இப்பயும் சொல்றோம், இந்த தாவேக்காவிற்கு எந்த கொள்கையும் கிடையாது, கோட்பாடு கிடையாது, மக்களுடைய வழி புரியாது, ஒன்னும் தெரியாது. இவர்களை நம்பி ஓட்டு போட்டு நாசமா போகாதீங்க. அதை மீறி ஓட்டு போடுவீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்னே ஒண்ணுதான். இப்ப 41 மரணம் நடந்துருச்சு. நம்ம வீட்டுல நம்ம சொந்தக்காரனோ யாரோ ஒரு இளவு வீடு, ஒரு மரண வீடு நடந்துருச்சு வைங்க, என்ன செய்வோம்? கையில ஒரு மாலையை கொண்டு போவோம், வீட்டுக்கு போவோம், அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆறுதல் சொல்லுவோம். பாதிக்கப்பட்டவன் கிட்ட போய் நம்ம நிற்போம், அவன் வீட்டுக்கு நம்ம போவோம். ஆனா தமிழ்நாட்டிலேயே, இந்தியாலேயே, உலகத்திலேயே பாதிக்கப்பட்டுட்டியா நீ இணைய வந்து பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு கும்பல் இருக்குது, அதற்கு ஒரு தலைவர் இருக்கிறான் அப்படின்னா அது இந்த தற்கொலை வெற்றி கழகம் தான்.
கரூர்ல 41 பேர் இறந்துட்டாங்க. ஒரு மாசம் ஆகி போச்சு. 30வது நாள் துக்கம் கழிக்க போறாங்களாம். அதுக்கு என்ன செய்யணும்? இவர் கரூருக்கு போக மாட்டாரு, இவர் பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு போக மாட்டாரு. பாதிக்கப்பட்ட 40 பேர் என்ன செய்யணும்? 41 பேர் என்ன செய்யணும்? அவன் குடும்பத்துக்காரன் சொகுசு பேருந்து பிடிச்சி சாப்பாடுகளை கட்டிக்கிட்டு அவன் என்ன செய்யணும்னா பனையூருக்கு கிளம்பி வரணும். கிளம்பி வந்து அங்க ரூம் போட்டு அங்க இவர் ஒவ்வொரு குடும்பத்தையா போய், நான் துயரத்தில் இருக்கிறேன், உங்க இழப்பு என் குடும்பத்தில் ஏற்பட்ட மாதிரி ஒரு இழப்பு, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், நீ எனக்கு வந்து ஆறுதல் சொல்லுங்க. டேய், பாதிக்கப்பட்டவனுக்கு நீ ஆறுதல் சொல்லணும்டா தற்குறியே. அவன் வீட்டுக்கு நீ போகணும்டா, அவன் வீடு தேடி நீ போகணும், அவன் கையை நீ பிடிக்கணும், அவனை நோக்கி நீ போகணும்டா. ஆனா பாதிக்கப்பட்டவன் இவனை நோக்கி கூப்பிடுறான்னா இவன் என்ன மனநிலையில் இருக்கிறவன்? நம்ம ஃப்ரெண்டோ நண்பனோ யாரோ ஒருத்தர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு நோயாளியா இருக்கிறான்னு வைங்க. டேய் மாப்பிள்ள, உனக்கு காய்ச்சல்னு கேள்விப்பட்டேன், உனக்கு கை கால் முடியலன்னு கேள்விப்பட்டேன், நான் வீட்டில் இருக்கிற நீ வந்து சந்தினா செருப்புகள் அடிப்பானா மாட்டானா? அடிப்பான் இல்லைங்க. ஏன்னா நான் ஏன் மருத்துவமனையில் முடியாம நான் படுத்து கிடக்கிறேன், பாதிப்புல நான் இருக்கிறேன், நான் ஏன் நீ என்னைய வந்து பார்க்கணும், நான் உன்னை வந்து பார்க்கணுமாடா அப்படின்னு மானங்கட கேட்பான், அசிங்கமா கேட்பான். ஆனா இவங்க கிளம்பி வர்றாங்களே கரூர்ல இருந்து சொகுசு பேருந்து பிடிச்சி ஏசி பஸ் ஸ்லீப்பர் பிடிச்சி பனையூருக்கு வண்டி. நீ போற போக்கில் பாருங்க, 2026 தமிழ்நாடு முழுமைக்கு நான் ஓட்டு கேட்டு வர மாட்டேன். இது என்ன ஊரு? மறைமலை நகர்காரங்களா, வண்டி பிடிக்கிறேன் பனையூருக்கு வாங்க, அங்க நின்று நான் ஓட்டு கேட்பேன், நீங்க எனக்கு ஓட்டு போடணும். திருச்சியா, திருச்சிக்காரன் பஸ்ஸை புடி பனையூருக்கு வா ஓட்டுகள். மதுரையா, மதுரைக்காரன் பஸ்ஸை புடி பனையூருக்கு வா ஓட்டுகள். தூத்துக்குடியா, தூத்துக்குடிக்கார தூத்துக்குடியில பஸ்ஸை புடி, 600 கிலோமீட்டர் அதெல்லாம் முடியாது, பஸ்ஸை புடி வா ஓட்டுகள். இதுக்கு தாங்க பனையூர் பண்ணையார்னு பேரு. எங்க அண்ணன் கூட நேற்று சொன்னாரு, பண்ணையார் கூட பஞ்சாயத்து வழங்குறதுக்கு ஆலமரத்தடிக்கு வருவான், வீட்டை விட்டு வெளியே வருவான். ஆனா இந்த பண்ணையாரு பனையூரை விட்டு வெளியே வர காணோம். இப்படிப்பட்ட தற்குறிகளை நம்பி இவர்கள் கையில் ஆட்சியை கொடுப்பதா, இவர்கள் கையில் அதிகாரத்தை கொடுப்பதா என்று அறிவு சேர்ந்த மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அப்ப இதற்கெல்லாம் மாற்று என்ன? இத்தனை ஆண்டு காலமாக திமுக மாறி அதிமுக, அதிமுக மாறி திமுக என்று மாறி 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 வாக்களித்து என்ன மாற்றம் வந்துட்டு? ஒன்னும் இல்லை. 50 வருஷமா ஓட்டு போடுறோம் ரெட்டலைக்கு உதயசூரியனுக்கு, ரெட்டலைக்கு உதயசூரியனுக்கு. என்ன மாற்றம் வந்துருச்சு? இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ கடைசியா உங்களை எப்ப பார்த்திருப்பாரு நான் சொல்லவா? போன தேர்தல் அப்ப பார்த்திருப்பாரு, அதுக்கப்புறம் வந்திருக்க மாட்டார். தேர்தல் வந்துச்சுன்னா போதும், நீங்க தான் சாமியா தெரிவிங்க. வருவாங்க, கும்பிடுவாங்க, கையை பிடிப்பாங்க, காலில் விழுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. நீங்களும் நம்பி ஓட்டை போடுவீங்க. ஓட்டை போட்டீங்கன்னா நாசமா போச்சு. அடுத்த 5 வருஷத்துக்கு தொகுதி பக்கம் வரமாட்டான். இதே தானங்க நடக்குது என்றால் ஒரு மாற்றத்திற்கான தேர்தலாக 26 தேர்தல் இருக்கணும். இத்தனை ஆண்டு காலமாக எதேதோ பார்த்து ஓட்டு போட்டோம், காசை வாங்கிட்டு 500க்கும் 1000த்திற்கும் நம்மளுடைய ஓட்டுரிமையை நாம கொடுத்தோம், போட்டோம்.
காசுக்கு ஓட்ட விற்கிறதை விட ஒரு மானங்கேடான ஒரு செயல் ஒண்ணு இருக்க முடியாது. குறைந்தபட்சம் உங்க ஓட்டை ஒரு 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 10 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படின்னா கூட சரி, ஏதோ ஒரு பெருமானு சொல்லலாம். ஆனா 1000 ரூபாய்க்கு விற்கிறீங்களே, இது கேவலம் இல்லையா? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு 500 ரூபாய் வாங்கிட்டு நீங்க ஓட்ட போடுறீங்கல்ல, இந்த 1000 ரூபாய் வேண்டாம், 1 லட்சம் ரூபாயை இந்த திமுக உங்க பகுதி கவுன்சிலர் கிட்டயோ, அதிமுக கவுன்சிலர் கிட்டயோ, இல்ல சட்டமன்ற உறுப்பினர் கிட்டயோ, இல்ல திமுக கட்சிக்கார யார்கிட்டயோ, ஒரு மாவட்ட செயலாளர்கிட்டயோ 1 லட்சம் ரூபாயை கொடுத்து திமுக காரன் அதிமுகக்கும் அதிமுக காரனை திமுக ஓட்டு போட சொல்லிருங்க பார்ப்போம். போட்டுருவான் அவன்? போட மாட்டான். அப்ப திமுக கவுன்சிலர் தொடங்கி திமுக மாவட்ட செயலாளர்கள், அந்த பகுதி செயலாளர்கள், அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ, எம்பி அத்தனை பேருக்கும் தங்களுடைய வாக்கு என்பது விலை மதிப்பற்றது. 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு பெருமானமானது இல்லை அப்படின்றது தெரியுது. ஆனா நம்ம 1000 ரூபாய் கொடுத்துட்டா 500 ரூபாய் கொடுத்துட்டான்னு ஓட்டு போட்டுறோம். அறிவிச்சிருந்த பெருமக்களே, காசுக்கு நம்ம ஓட்டை வித்துறக்கூடாது. ஓட்டினுடைய உரிமை என்பது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய, ஒரே ஒரு நாள் கிடைக்கக்கூடிய ஒற்றை உரிமை, வாக்கு உரிமையை அறிவார்ந்த பெருமக்களே கண்ட கண்ட நாய்களுக்கு போடாதீங்கன்றத வெளிப்படையா நான் கேட்கிறேன். இவ்வளவுதான். அப்ப அறிவார்ந்த பெருமக்களே, நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இந்த தொகுதியில யாரை வேட்பாளராக போடுறாங்க, இதுக்கு முன்பாக இவர் இந்த தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, இவரை மீண்டும் நம்ம சட்டமன்ற உறுப்பினராக கொண்டு வந்தா, நம்மளுடைய பிரதிநிதியாக சட்டமன்றத்திற்கு இவரை அனுப்புனா இவர் இந்த தொகுதிக்கு என்ன செய்வாரு? தரமான சாலையை கொண்டு வருவாரா? மின்சாரத்தை கொண்டு வருவாரா? தூய்மையான குடிநீரை நமக்கு தருவாரா? தடையற்ற மின்சாரத்தை தருவாரா? இப்படின்னு சிந்தித்து பார்த்து ஓட்டு போடணும். அறிவார்ந்த பெருமக்களே, நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு முதல் வாய்ப்பாக, முதல் தேர்வாக நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய வேட்பாளரும் தான் கட்டாயம் இருப்பார். ஏன்? நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் நாங்கள் ஏதோ 10 தலைமுறை அரசியல் இருக்கக்கூடிய நபர்களா? எங்களுடைய தாத்தனோ முப்பாட்டனோ பாட்டனோ யாரும் அப்பனோ யாரும் அரசியல் வாடை தெரியாதவர்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த அரசியல் என்பது புதிய தலைமுறை, இளைய தலைமுறை கொண்டு முன்னெடுக்கக்கூடிய ஒரு மாற்று அரசியல், மகத்தான அரசியல். காசு பணத்திற்கு விலை போகாத படித்த பண்பட்ட மக்களை கொண்டு உருவாக்கக்கூடிய ஒரு அரசியல். நாங்களும் உங்களை மாதிரி இருந்து வந்தவர்கள் தான். யாரும் பணக்கார வீட்டு பிள்ளைகளை ஒன்றும் கிடையாது. எல்லோரும் அன்றாடங்காட்சிகள், தினசரி கூலிகள், இவங்க தான், சாமானியர்கள் தான். நாம் தமிழ் கட்சியோ கோடீஸ்வரன் ஒருத்தனை காட்டுங்க, ஒருத்தன் இருக்க மாட்டான். எல்லோரும் எளிய மக்கள். அப்ப எதற்காக இந்த கட்சி? எத்தனை ஆண்டுகள் எதுவும் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, திமுக சரியில்லை, அதிமுக சரியில்லை, பிஜேபி சரியில்லை, காங்கிரஸ் சரியில்லைன்னு எத்தனை ஆண்டுகளுக்கு பேசிக்கிட்டே கடந்து போகிற போறோம்? அப்ப யாரும் சரியில்லை, நாம் சரியாக இருப்போம் என்று சிந்தித்தவர்கள் ஒன்று கூடினோம். நாம் தமிழர் கட்சியாக ஒன்று கூடினோம். மக்களை சாதி மதம் கடந்து நம் இனத்திற்கான ஒரு கட்சி இந்த கட்சி. இது யாரோ ஒரு கட்சின்னு நீங்க நினைக்க கூடாது. இது நம்மளுடைய கட்சி.
நான் உங்கள் எல்லோருக்கும் அன்பான ஒரு அழைப்பு விடுறேன். நம்ம மண்ணினுடைய அரசியலை நாம் பேசாது வேறு யார் பேசுவார்? நம்ம மண்ணினுடைய நாட்டு நடப்பை நாம் பேசாது பீகார்காரன் பேசுவானா? உத்தரப்பிரதேசக்காரன் பேசுவானா? குஜராத்காரன் பேசுவானா? வேற ஏதாவது ஒரு நாட்டுக்காரன் பேசுவானா? இந்த மண்ணுல ரோடு சரியில்லை, இங்க கல்வி பிரச்சனையா இருக்குது, மருத்துவ பிரச்சனையா இருக்கு, சாலை வசதி இல்லை அப்படின்னு நாம் அனுதினமும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் தான் பேச வேண்டும். நாம் பேசுவதற்கான ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி, நமக்கான கட்சி. அறிவார்ந்த பெருமக்களை நீங்கள் பாருங்கள், படித்த குற்ற பின்னணி இல்லாத ஒரு வேட்பாளர்களை ஆணுக்கு பெண் சமமாக 234 தொகுதியில சரிபாதியாக 117 ஆண்கள் 117 பெண்கள் என்று படித்த வேட்பாளர்களை நிறுத்தி தமிழ்நாட்டில் அல்ல இந்தியாவிலேயே ஒரு கட்சி அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்ப 2026 மிக முக்கியமான ஒரு தேர்தல். காசை கொண்டுட்டு வருவாங்க, 1000 500 கொண்டுட்டு வருவாங்க. எங்க கிட்ட கொடுக்கறதுக்கு காசு இல்லை, இருந்தாலும் தரமாட்டோம். ஆனால் காசை கொண்டு வரக்கூடிய இந்த நபர்களுக்கு உங்களுடைய வாக்கா? ஆனா அதுக்கு மாறாக நல்ல கருத்தியலை இந்த மண்ணிற்கும் மக்களுக்குமாக கொண்டு வரக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய வாக்கா என்பதை அறிவிச்சிருந்த பெருமக்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.